திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானத்தில் பத்தொன்பதாவது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா. சென்னை, திருச்சி, புதுச்சேரி பரத கலைஞர்கள் பங்கேற்பு. வெள்ளாங்குழியில் வாலிபர் வெட்டி படுகொலை. காவலரையும் தாக்கிய குற்றவாளிகளை தேடுகிறது நெல்லை காவல்துறை. வம்புப்பட்டு கிராமத்தில் ஏரியை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு கிராமத்தில் ஏரியை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை பனிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னும் வேணாம் வீடியோ போட்டு
ஓகேண்ணா. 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 இங்கே பாருங்க.
தண்ணி இதெல்லாம்
ஓகே.
எல்லா அதிகாரிகளும் போட்டுரு.
ஓகேண்ணா.
ஆ ஜெயராமண்ணா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சோழம்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கும் சிவன் கோவிலில் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சோழம்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கும் சிவன் கோவிலில் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி விழா நடைபெற்றது. சுவாமிக்கு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கலச புறப்பாடாகி சிவபெருமானுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. மேலும் பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர், பழவகைகள் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் திருமஞ்சனம் செய்யப்பட்டு தொடர்ந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பிரதோஷ பூஜைக்கு இளவரசன் காவியா கட்டளையிலும் சிவராத்திரி பூஜை முதல் கால யாக பூஜை வெற்றிவேல் வசுமதி விவேகானந்தா பள்ளி, இரண்டாம் கால பூஜை சேகர் கலைவாணி, மூன்றாம் கால பூஜை மகேந்திரன் மகேஸ்வரி, நான்காம் கால பூஜை வெங்கடேசன் ரேவதி மற்றும் பாலா இவர்களின் கட்டளையில் நடைபெற்றது. பூசாரி சூர்யா ஜெயமணி மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஒவ்வொரு பூஜை முடிந்தவுடன் பிரசாதம் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் முதல் பாலமேட்டில் அமைந்திருக்கும் சிவன் கோவிலில் சிவராத்திரி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் முதல் பாலமேட்டில் அமைந்திருக்கும் சிவன் கோவிலில் சிவராத்திரி விழா மிக சிறப்பான முறையில் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்கராபுரம் பேரூராட்சி முன்னாள் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் முதல் யாகசாலை, இரண்டாம் கால யாகசாலை, மூன்றாம் கால யாகசாலை, நான்காம் கால யாகசாலை என பூஜைகள் செய்து கொண்டாடப்பட்டது. இதில் ஒவ்வொரு கால பூஜை முடிந்தவுடன் பொதுமக்களுக்கு பிரசாதம், சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதில் சங்கராபுரம் வட்டத்தை சார்ந்த பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இரவு முழுவதும் பக்தர்கள் சன்னதியில் அமர்ந்து சிவனை வழிபட்டனர்.
சிவ சிவாய நம ஓம் அருணாச்சல.
புதுப்பாளையம் அடுத்த காஞ்சியில் காமராசர் அறக்கட்டளை சார்பில் மகளிர் தின விழா கொண்டாட்டம். காமராசர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கெங்கம்பட்டு ஏழுமலை நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் காஞ்சி பேருந்து நிலையத்தில் உள்ள காமராசர் அறக்கட்டளை அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. காமராசர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கெங்கம்பட்டு ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. மகளிர் குழு ஒருங்கிணைப்பாளர் பெரியகுளம் முருகன் முன்னிலை வகித்தார். மறுவாழ்வு மற்றும் பயிற்சி மையத்தின் இயக்குநர் கீழ்பெண்ணாத்தூர் ராஜன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வணிகர் சங்கத்தின் பொருளாளர் சக்தி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சி காமராசர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஏழுமலை பேசுகையில், காமராசர் அறக்கட்டளை துவங்கி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக மகளிர் தினம் அன்று மகளிர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறோம் என்றும், அதனைத் தொடர்ந்து இன்றைய நாள் மகளிர் தினத்தை முன்னிட்டு காஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஐம்பதிற்கும் மேற்பட்ட பெண்களுக்கும் துப்புரவு பணியாளர் மற்றும் தூய்மை காவலர் மகளிர் குழுக்கள் சார்ந்த பெண்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி நலத்திட்ட உதவிகள் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். இறுதியாக தூய்மை பணியாளர் வள்ளி அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சி சுற்றுவட்டார பகுதி பெண்களும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து
ஃபெடரேஷன் சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுடைய உரிமைகளை நம்ம கேட்கறது. பெண்களுடைய உரிமைகள் நிறைய.
எத்தனை பையன்?
நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி, நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. தாய்நாட்டு நாகரீகம் பேணி நடப்பவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி. வெள்ளி முளைத்து சேவல் கோழி கூவிடும் வேளை தன்மேனி குளித்து அழ் குளித்து அழுக்கு நீக்கி துவைக்கணும் சேலை அவளே நல்ல பெண்மணி. அம்மாவுக்கு உதவியாக ஆக்கி பழகணும், சோறாக்கி ப- பெருக்கி இடுப்ப வளைக்கணும். அப்பா சொல்லும் மரநெறியில் தப்பாதிருக்கணும். அப்பா சொல்லும் மடமை நாணம் அடர்ந்தவள் எவளோ அவளே நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் ஆரம்ப சுகாதார மைய இணைப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழா, நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் விழாவை தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார இணைப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ், கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், நெல்லிக்குப்பம் நகர்மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், நகர்மன்ற துணைத் தலைவர் கிரிஜா திருமாறன், நகர திமுக செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் அமைச்சர் பேசுகையில், மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது சிகிச்சை முடிந்தவுடன் மருத்துவரிடம் எனக்கு எவ்வளவு செலவானது என்று கேட்டார். அப்போது மருத்துவர் மூன்று லட்சம் செலவாகியது என்று கூறியவுடன், அன்று முதல் முதல்வராக இருக்கின்ற எனக்கு மூன்று லட்சம் செலவாகும் என்றால் இந்த காலகட்டத்தில் ஒரு சராசரியான ஏழை எளிய விவசாயி என்ன செய்வான் என்று யோசித்து அன்று முதல் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை தொடங்கி வைத்தார் என்று குறிப்பிட்டார். மேலும் நெல்லிக்குப்பத்தை சுற்றியுள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. குடிநீர் தேக்க தொட்டி தொடக்க விழாவிற்கு நகர்மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், துணைத் தலைவர் கிரிஜா திருமாறன், தென்னிந்திய திரைப்பட சங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன், நெல்லிக்குப்பம் நகராட்சி ஆணையர் கிருஷ்ணராஜ், நெல்லிக்குப்பம் திமுக நகர கழக செயலாளர் மணிவண்ணன், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், இருபத்தி நான்காவது வார்டு செயலாளர் அருண் பிரசாத் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பின்னாடி வாங்கப்பா.
நமः. பவித்ரம் வித்வா குண்டமண்டலே வோ மகா
கணபதயே நமோ நமஹ.
காலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய.
சமுதாய கழிப்பிடம் கட்டப்பட உள்ளதற்கும் அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். தூய்மை
பயனுள்ள விருத்தாசலம் நகராட்சி, திட்டக்குடி நகராட்சி, பண்ருட்டி நகராட்சி, நெல்லிக்குப்பம் நகராட்சி, அனைத்து நகராட்சிகளிலும் உள்ள தெருக்கள், சாலைகள், பழைய பழைய ரோடு அதை புதுசா மாத்துறது, புதுசா எங்கெங்கெல்லாம் எக்ஸ்டென்ஷன் இருக்கோ அதெல்லாம் சரி செய்யறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சன்னதி தெருவில் அமைந்திருக்கும் மணிமங்கல நாயகி சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சன்னதி தெருவில் அமைந்திருக்கும் மணிமங்கல நாயகி சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ரோஜாமணி துரைதாக பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. இந்த பூஜையில் ஜனார்த்தனன், குணசேகரன், கோவிந்தசாமி, பழனி, துரைராஜ், வெங்கடேசன், பழனிசாமி, பெருமாள் பிள்ளை, சந்துரு, இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் பாக்கியலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிரதோஷ பூஜை உபயம் செல்வராஜ், சுப்பிரமணியன், முருகன், மகா சிவராத்திரி முதல் கால பூஜை உபயம் கணேசன், சித்ரா, தாமு, உமாமகேஸ்வரி, கார்த்திகேயன், கஜலட்சுமி, மூன்றாம் கால பூஜை உபயம் ராம்குமார், உஷா, ரவி, கோமதி, சதீஷ்குமார் ஆகியோர் கட்டளையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஒவ்வொரு கால பூஜையும் நிறைவடைந்தவுடன் சிற்றுண்டி பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆலய அர்ச்சகர் வெங்கட் சர்மா, பரம்பரை அறங்காவலர் பாலசுப்ரமணியன் மற்றும் விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கும்பாதே சிவசங்கரலிங்கேஸ்வராஜாஜமಧ್ಯಾಯಾமி சிவசங்கரலிங்கேஸ்வரமூர்த்திம் காமான் காம காமாமத்திம் காமேஸ்வரோ விஹவனோ.
காரைக்காலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தில் பத்தொன்பதாவது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழாவின் கடைசி நாளில் சென்னை, திருச்சி, புதுச்சேரி பரத கலைஞர்கள் பங்கேற்பு. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பத்தொன்பதாவது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா கடந்த ஏழாம் தேதி துவங்கியது. நாட்டியாஞ்சலி ஐந்தாம் நாளன்று சென்னை, திருச்சி, புதுச்சேரி நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சென்னை திவ்யசேனா, நந்தினி நரசிம்மன், ரோஜா கண்ணன், திருச்சி விருந்துரமணன், புதுச்சேரி ஜெயஸ்ரீ நாராயணன் உள்ளிட்ட பிரபல பரத கலைஞர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியின் கடைசி நாள் என்பதால் ஏராளமான ரசிகர்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். ஆடிய அனைத்து குழுவினரின் நடனங்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் எல்பிஜி இண்டேன் காம்போசிட் சிலிண்டர் தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் எல்பிஜி அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். எல்பிஜி வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள பதினான்கு புள்ளி இரண்டு கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து Indane composite ten K G cylinder வாங்கிக் கொள்ளலாம். டென் கேஜி அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane ten K G composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் பதினெட்டு, ஆறாவது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone zero four one three double two zero four seven two zero and double two zero six zero double eight. Cell nine zero nine five seven eight one triple eight, nine seven five zero nine one double three double eight மற்றும் nine four eight nine three double three double six eight.
Cheran Mahadevi வெள்ளாங்குழியில் வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேரன் மகாதேவி வெள்ளாங்குழியில் சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வருகிறது. இந்த நெடுஞ்சாலைத்துறை பணியில் ஒப்பந்த ஊழியராக விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்த செல்லப்பாண்டி என்பவரின் மகன் கருப்புசாமி என்பவர் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் அவர் நெல்லை மாவட்டம் அம்பையை அடுத்த வெள்ளாங்குழி அருகே நின்று கொண்டிருந்த போது அங்கு போதையில் வந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இதில் கருப்புசாமி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அங்கிருந்து தப்பி சென்ற மர்ம நபர்கள் செல்லும் வழியில் மூன்று வீடுகளையும் அரசு பேருந்தையும் அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவலர் செந்தில்குமாரையும் அரிவாளால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த நெல்லை மாவட்ட கண்காணிப்பாளர் சிலம்பரசன் விசாரணை மேற்கொண்டார். மேலும் குற்றவாளிகளை பிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பட்டணம் கிராமம் ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் பதினோராவது ஆண்டு மயான கொள்ளை உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த பட்டணம் கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் ஸ்ரீ பாவாடை ராயனுக்கு மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அங்காளம்மன் சிம்ம வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் குரத்தி வேடம் அணிந்து வந்து வல்லாளன் கோட்டை சென்று குறி சொல்லும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மயான கொள்ளை உற்சவ விழாவில் விஸ்வரூப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த அங்காள பரமேஸ்வரிக்கு பக்தர்கள் தாங்கள் கொண்டு வந்த நாணயங்கள், காய்கறி, உணவு தானியங்களை கொள்ளைவிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் பட்டணம் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் செங்கம் பரந்தாமன் தலைமையில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு இளைஞர்களின் அரசு பணி கனவுகளை சிதைத்துக் கொண்டிருக்கும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சார்பு அணியின் மாவட்ட செயலாளர் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், ஊராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், கட்சி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்தனர்.
பதில் அளிக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், தங்க தலைவர், தானை தலைவர், எங்கள் தலைவர் அண்ணன் டிடிவி அவர்கள்.
மாவட்ட செயலாளர் சம்பத் அண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற சிறப்புரையாற்றவும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்கவும் கண்டன பேருரையாற்றவும் வருகை தர இருக்கும் மாநில கழகத்தினுடைய.
விருத்தாச்சலம் அருகே சாலையை ஆக்கிரமிப்பு செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பரவலூர் ராமதாஸ் நகரில் உள்ள ராயப்பர் கோவில் வழியில் உள்ளது. மேற்படி ராமதாஸ் நகரில் ஊராட்சி நிர்வாகத்தின் கீழ் கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டு சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல ஆண்டுகளாக அப்பகுதி பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் அதே ஊரை சேர்ந்த துரைசாமி மகன் ராஜேந்திரன், தேவராஜ் மனைவி மலர்கொடி இருவரும் சேர்ந்து கொண்டு பொது கான்கிரீட் சாலையை ஆக்கிரமிப்பு செய்து கழி கட்டைகளை சாலையின் குறுக்கே போட்டு வாகனங்கள் மற்றும் நடந்து செல்வதற்கு இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலும் காவல் நிலையத்திலும் புகார் செய்யப்பட்டு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டிவனம் அடுத்த ஈச்சேரியில் இ என் எஸ் தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இலவச மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த ஈச்சேரி கிராமத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய இலவச மருத்துவமனை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இ என் எஸ் தமிழ்நாடு மக்கள் சேவை மற்றும் அன்பின் பாதை ஸ்ரீ கிருஷ்ணவேணி அம்பாள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இயக்கத்தின் நிறுவன தலைவரும் கீழ்கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவருமான தொழிலதிபர் ஈச்சேரி சேகர் அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சேகர் கூறுகையில், திண்டிவனம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சரியான மருத்துவமனை இல்லாததால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக டயாலிசிஸ் செய்வதற்கு முண்டியம்பாக்கம், ஜிப்மர் உள்ளிட்ட பகுதிகளில் சென்று சரியான நேரத்தில் செய்ய முடியாததால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதுடன் உயிர் பலியும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் நான்கு டயாலிசிஸ் மிஷின், நவீன பிரசவ அறை, பரிசோதனை கூடம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் மருத்துவமனை மிக விரைவில் கட்டப்பட்டு திறக்கப்பட உள்ளது. ஆகையால் இப்பகுதி மக்கள் பயன்பெறுவதுடன் மென்மேலும் பல்வேறு இடங்களில் இலவச மருத்துவமனை கட்டுவதற்கும் ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்தார். இதில் இயக்கத்தின் மாநில தலைவர் சுரேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருவள்ளுவர் சார் முதல்ல சொல்லியிருந்தாங்க.
சொல்லாமல் கொள்ளாமல் வரல. இது மட்டும்தான் இழுபறியில் இந்த கள்ளக்குறிச்சியில்.
ஆ. இல்லை, அப்புறம் ஊற்றிக்கலாம்.
வணக்கம். திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், கீழ்கூடல் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். முத முதல்ல என்னென்னா, மக்கள் நிறைய அவதிப்படுறாங்க. டயலிஷனு, ரத்த டெஸ்ட்டு, ஊறப்பட்ட டெஸ்ட்டும்போது உடனே ஆறுநூறு எழுநூறு ஆகுது. அதனால் நாங்களே சொந்தமாக சேர்ந்து, எங்கள் ட்ரஸ்ட்டு மூலிமா சேர்ந்து, எங்களுடைய இயக்க சேவை எல்லாரும் சேர்ந்து ஒரு த்ரீ க்ரோஸில் வந்து நாங்கள் மூணு கோடி ரூபாயில் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறோம். அடிக்கல் நாட்டிட்டோம். எல்லா மெட்டீரியலும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. முந்நூறு மூட்டை சிமெண்ட்டு, ஐம்பது மூட்டை சிமெண்ட்டு. இலவச மருத்துவமனை, இலவச மருத்துவமனை, யார் வேணாலும் பயன்பெறலாம். அநேகமாக இன்னும் ஒரு ஒரு மூணு மாதத்தில் இது ஓப்பன் ஆகிடும். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் முடிச்சிடுவோம். வேலை ரன் பண்ணி அதுக்கப்புறம் மேலே போவோம். எல்லாமே செய்யணும். இன்னும் நிறைய பேர் இல்லாதவங்களாம் கொடுத்து வருவாங்க. ஏன்னா எதை நினச்சாலும் செய்யலாம். மருத்துவ.
ஆயிரம் லிட்டர் சாராய உரலை அழித்த கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமைசிங் மீனா உத்தரவுப்படி கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் ஆய்வாளர் கவிதா தலைமையில் காவலர்கள் கல்வராயன்மலை பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது கடுக்கன்பட்டி தெற்கு ஓடை அருகே கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படும் புளித்த சாராய உரல் ஐநூறு லிட்டர் பிடிக்கக்கூடிய இரண்டு பேரலில் சுமார் ஆயிரம் லிட்டர் சாராய உரல் கண்டுபிடித்து சம்பவ இடத்திலேயே கொட்டி அழிக்கப்பட்டது.
ஆ புரியுது. நீ விட்டுருங்கம்மா, நீ விட்டுருங்கம்மா, நீ விட்டு எட்டாந்துங்கம்மா.
திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானத்தில் பத்தொன்பதாவது ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா. சென்னை, திருச்சி, புதுச்சேரி பரத கலைஞர்கள் பங்கேற்பு. வெள்ளாங்குழியில் வாலிபர் வெட்டி படுகொலை. காவலரையும் தாக்கிய குற்றவாளிகளை தேடுகிறது நெல்லை காவல்துறை.